ஐயப்ப விரதம்... அகத்திய மாமுனிவர் வகுத்துத் தந்த இருபத்தி இரண்டு முறைகள். எல்லோரிடமும் சாந்தமாகப் பழக வேண்டும். குளிப்பதற்குச் சோப்பு உபயோகிக்கக்கூடாது. ஒன்று சபரிமலை செல்பவர்கள் ஒரு மண்டல காலம் நாற்பத்து எட்டு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். இரண்டு கருப்பு, நீலம், பச்சை, காவி போன்றவற்றில் ஏதாவது ஒரு நிற வேஷ்டியையும் சட்டையையும் அணிய வேண்டும். மூன்று கார்த்திகை முதல் நாள் பெற்றோர்களை வணங்கி அவர்களின் அனுமதி பெற்று குருசாமியின் கரங்களால் மாலை அணிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் மூலமும் மாலை அணிந்து கொள்ளலாம். நான்காவது அதிகாலை எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி ஐயப்பனை நூற்று எட்டு சரணம் கூறி பூஜை செய்ய வேண்டும். இதேபோல சூரியன் மறைந்த பின்பு மாலையில் நீராடி நூற்றி எட்டு சரணம் கூறி ஐயப்பனுக்கு பூஜை செய்ய வேண்டும். குளிப்பதற்குச் சோப்பு உபயோகிக்கக்கூடாது. ஐந்து இரவில் தூங்கும்போது தலையணை, மெத்தை உபயோகிக்கக்கூடாது. பகலில் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். ஆறு பிரம்மச்சரிய விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இது மனோவலிமையை பெருக்கி மனித வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உதவுகிறது. மாதர்கள் யாவரையும் மாதாவாகக் காண வேண்டும். மாதவிலக்குச் சமய மாதர்களுடன் பேசுவதோ பார்ப்பதோ கூடாது. ஏழு சைவ உணவு மட்டும் உண்ண வேண்டும். மது அருந்தக்கூடாது. பீடி, சிகரெட், பான்மசாலா போன்றவற்றை அறவே நீக்கிவிட வேண்டும். எட்டு திரிகரண சுத்தி மனம், வாக்கு, செயல் ஆகியவற்றில் கவனமாக இருக்க வேண்டும். ஐயப்பனை எண்ணத்தில் எப்பொழுதும் மனதில் நினைத்து பக்திபூர்வமாக ஐயன் பாடல்களை முணுமுணுத்துக் கொண்டிருந்தால் எண்ணங்கள் தூய்மையாகும். செய்யும் செயல்களும் பேசும் பேச்சுக்களும் நல்லவிதமாக அமையும். சண்டை சச்சரவுகளில் கலந்து கொள்ளக்கூடாது. எல்லோரிடமும் சாந்தமாக பழக வேண்டும். பத்து காமம், கோபம், கஞ்சத்தனம், மோகம், அகம்பாவம், துவேஷம் முதலிய குணங்களை குறைப்பதற்கு உதவ எப்பொழுதும் ஐயப்பன் திருநாமத்தை உறுதுணையாகக் கொள்ள வேண்டும். பக்தனின் நெஞ்சினில் எப்பொழுதும் நிறைந்து நிற்பது ஐயப்பனின் பேரொளி திருவுருவமேயாகும். பதினொன்று உரையாடும் போது சுவாமி சரணம் என்று சொல்லி துவங்குவதும் முடிக்கும் போதும் சுவாமி சரணம் என்று சொல்லி முடிப்பதும் நன்மைகளைத் தரும். பன்னிரண்டு ஒரு ஐயப்ப பக்தரை வழியில் காண நேர்ந்தால் அவர் தெரியாதவராக இருந்தாலும் சுவாமி சரணம் என வணங்க வேண்டும். பதிமூன்று மாலை அணிந்து காணப்படும் ஆண்களை ஐயப்பன் என்றும், பெண்களை மாளிகைப்புறம் என்றும், சிறுவர்களை மணிகண்டன் என்றும், சிறுமிகளை கொச்சு சுவாமி என்றும் அழைக்க வேண்டும். பதினான்காவது குடை, காலணிகள், சூதாடுதல், திரைப்படங்களுக்குச் செல்லுதல் தவிர்க்கப்பட வேண்டும்.
பதினைந்தாவது விரத காலங்களில் உணவின் அளவை குறைத்து உடலை குறைத்துக் கொள்ள வேண்டும். மார்கழி மாதத்தில் பதினைந்து தினங்களுக்காவது ஒருவேளை உணவை விடுத்து விரதம் இருக்க வேண்டும். பதினாறாவது இலையில் சாப்பிடுவது நல்லது. உணவு உண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஐயனை மனதில் நினைத்து சரணம் கூறி சாப்பிட ஆரம்பிக்க வேண்டும். பதினேழாம் கன்னி சுவாமிகள் கன்னி பூஜை நடத்த வேண்டும் அல்லது ஒரு சுவாமிக்காவது அன்னதானம் செய்ய வேண்டும். விரத காலங்களில் இயன்றவரை அன்னதானம் செய்ய வேண்டும். பதினெட்டாம் நமது நெருங்கிய இரத்தத் தொடர்பு உள்ள தாய், தந்தை, சகோதரிகள் போன்றவர்களில் யாருக்காவது மரணம் ஏற்படுமாயின் மாலையை கழற்றிவிட வேண்டும். பத்தொன்பதாம் பெண்கள் ருது மங்கள சடங்கிற்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ சென்று கலந்து கொள்ளக்கூடாது. இருபது. விரத காலங்களில் தலைமுடி வெட்டிக் கொள்வதோ சேவிங் செய்து கொள்வதோ கூடாது. இருபத்தொன்று. மாலை அணிந்த எந்த ஐயப்பன் வீட்டிலும் உணவு அருந்தலாம். கடைகளில் சாப்பிடுவது, தெருக்களில் விற்கும் பலகாரங்களை உண்பது கண்டிப்பாக கூடாது. இருபத்திரண்டு பக்தர்கள் நடத்தும் ஐயப்ப பூஜை பஜனைகளில் கலந்து கொள்ள வேண்டும். நன்றி. இது போன்ற தகவல்களுக்கு Kandhan Oli யை சப்ஸ்கிரைபே செய்யுங்கள்.